Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு வருஷமும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்துக்கிட்டு வரோம். அது மாதிரி இந்த வருஷம் வரப்போகிறது சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் சற்றேறக்குறைய 2.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சனி பகவானவர் ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு மாறக்கூடியது. இப்போ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி, ஆங்கில தேதி 20/12/2023 மாலை சற்றேறக்குறைய 5:20 சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். நம்மளோட சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது உண்மையான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாமா? உண்மையான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்க, இன்றைய தினம்தான் நம்மளுடைய சனி பகவானுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி கொண்டாடுறாங்க. அப்போ நம்மளோட பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே திருநள்ளாறை பேஸ் வச்சு தான் நம்மளுடைய சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே சொல்கிறோம். சனி பகவானுக்குன்னு உண்டான ஸ்தலம் அது, நவகிரக ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம் அப்படின்றது சனி பகவானுடைய ஸ்தலம் அப்படின்றது திருநள்ளாறு. அங்கே கொண்டாடுற பயிற்சி உண்மையான பயிற்சி அப்படின்றது பொறுத்தளவுக்கு நம்ம சொல்கிறோம். ஒரு சில இதில் திருக்கணிதத்தில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு கொண்டாடக்கூடியது 20/12/2023 புதன்கிழமை மார்கழி மாதம் 4ஆம் தேதி மாலை 5:20க்கு சனி பெயர்ச்சி தொடங்குது. இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த சனி பெயர்ச்சி இருக்கிறது அப்படின்றது 6/3/2026 வரலும் இருக்குது. சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட 2.75 வருஷம் 3 வருஷத்துக்கிட்ட இருக்குது. இந்த 3 வருஷம் இருக்கிறதுக்குள்ளார 2 பெரிய பயிற்சிகள் இருக்குது. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்கள் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிறது சனி பகவான். ஒரு கட்டத்துலேருந்து 100 கட்டம் மாறுறதுக்கு சற்றேறக்குறைய 2.5 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரலும் வருவார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி தொடங்குறது 20/12/2023. அடுத்த சனி பெயர்ச்சி மீனத்துக்கு போகிறது 6/3/2026. இதை தவிர இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் மாறுறது அப்படின்றது 1/5/2024 ஒரு பயிற்சி அடைகிறார். அடுத்த பயிற்சி 11/5/2025 அடைகிறார். இது ஒன்று. இதை தவிர அடுத்து மெல்ல செல்லும் கிரகங்கள் இருந்து ராகு கேது பகவான். ராகு கேது பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் சற்றேறக்குறைய 1.5 வருஷம் பெயர்ச்சி அடைவார். அப்போ இந்த பெயர்ச்சி அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்குள்ளார வர பெயர்ச்சி அப்படின்றது 26/4/2025 ராகு கேது பெயர்ச்சி அடைவார். எப்பொழுதுமே மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லும் பொழுது அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்லணும். அதே போல் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை பலம் உண்டு. சனி பகவானுக்கு, செவ்வாய் பகவானுக்கு, குரு பகவானுக்கு, ராகு பகவானுக்கு இவங்களுக்கெல்லாம் விசேஷ பார்வைகள் உண்டு. அதை வச்சு நாம் இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன நல்ல பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா? அன்பான மீனராசி அன்பர்களே, உங்களுடைய இதை பொறுத்தளவுக்கு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதியில் 4ஆம் பாதமும், உத்திரட்டாதியில் 4 பாதமும், ரேவதியில் 4 பாதமும் கொண்டது இந்த மீனராசி. மீனராசியுடைய அதிபதி குரு பகவான். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதை செய்யுமா கெடுதல் செய்யுமா அப்படின்னு பார்த்தாக்க, இதுவரை 11ல் இருந்த சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வரார். சனி பகவானை பொறுத்தளவுக்கு 3, 6, 8, 11, 12ஆம் இடங்களில் இருந்தால் சிறப்பாக சிறப்பு. கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். அப்போ நல்லவங்க நல்ல இடத்துலையும் கெட்டவங்க கெட்ட இடத்துலையும் இருக்கணும். அப்போ இயற்கை அசுபரான சனி பகவான் 12ஆம் இடமான அவருடைய சொந்த வீட்டிலேயே ஆட்சி புரிந்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ நல்லதா நல்லது. ஆனால் இதை ரெண்டு விதமாக பார்க்கணும். ரெண்டு விதமாக என்ன அப்படின்னாக்க, ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்றது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் விரயஸ்தான அதிபதியே இருக்கிறார். இந்த ராசிக்கு விரயஸ்தான அதிபதி சனி. சனி பகவானே 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அசுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், சில சில கண்டங்கள் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி உடல்நல தொந்தரவுகள் கூடி டிப்ரெஷன் கூடி அசுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனராசிக்கு உண்டா? உண்டு. சரி, அடுத்தது சனி பகவானை பொறுத்தளவுக்கு 12ல் இருக்கார். குரு பகவானை பொறுத்தளவுக்கு 2ல் இருக்கார். ராகு பகவானை பொறுத்தளவுக்கு ராசியிலேயே இருக்கார். நம்ம இந்த வருஷ பலன்கள் சொல்லும் பொழுது அதற்கு ஏற்கனவே ஏற்படுகின்ற பலன்களையும் சேர்த்து தான் சொல்லணும், மாற்றங்களையும் சேர்த்து தான் சொல்லணும். இந்த காலகட்டங்களில் குரு பெயர்ச்சியானது 2 முறை நடக்குது. ஃபஸ்ட்டு முறை நடக்கிறது 1/5/2024 ஒரு பெயர்ச்சியும், அடுத்தது 11/5/2025 ரெண்டாவது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி நடக்குது. அதே போல் ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது 26/4/2025 நடக்குது.
இதை தவிர சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் என்னென்ன பலன்களை தருது அப்படின்னு பார்ப்போம். உங்களுக்கு ராசிக்கு 12ல் இருக்கிற சனி பகவான் குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுவரை நிம்மதியாக குடும்பம் நடத்தி கொண்டிருந்தவர்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பேசுகிற பேச்சை வச்சே உங்கள் லைஃப் பார்ட்னரான ஆணாக இருந்தால் பெண்ணோ, பெண்ணாக இருந்தால் ஆணோ தவறுதலாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம் வச்சுங்களேன். நீங்கள் மாடுன்னு சொன்னால் கோபம் வரும், பசுன்னு சொன்னால் கோபம் வராது. ஆனால் பசுவும் மாடு தான். ஆனால் நம்ம இதில் என்ன சொல்கிறோம்? பசுன்றது கோமாதா, சகல தெய்வதுன்னு வாசகங்கள் செய்கிறது. அதனால் கணவனுக்கும் மனைவிக்கும் எந்த தேவையற்ற வாதமோ தேவையற்ற விதாண்டாவாதத்தையோ இந்த சனிப்பெயர்ச்சி காலங்களில் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனை விட்டு விடுமா? பிரச்சனை விட்டுவிடும். இல்லைன்னா பிரச்சனை மேலும் மேலும் கூடி டைவர்ஸ் அளவுக்கு பிரியக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கும். அதுக்கு அடுத்தது மீனராசி என்பவர்களுக்கு குரு சனி பகவானுடைய பார்வை விழக்கூடிய இடம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம். 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். ரொம்ப நாளாக இந்த மீனராசிக்காரங்க குலதெய்வம் கோயிலை போய் கண்டு தொழுதுட்டு வணங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்கும் தடங்கல்களும் தாமதங்களும் வந்துக்கிட்டே இருந்துச்சு மீனராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி மூலியமாக குலதெய்வம் கோயிலை கண்டு தொழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இவங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த லிட்டிகேஷனாக பிரச்சனைகள், அத்தனை பிரச்சனைகளும் விலகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா? உண்டு. அதே போல் பதவி, புகழ், அந்தஸ்து எல்லாமே இந்த மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க அதீத தைரியமும் அதீத தன்னம்பிக்கையும் இல்லாமல், யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் இல்லாமல் பிரச்சனைகளை தவிர்த்துட்டா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கலாம். அப்போ இந்த காலகட்டங்களில் ஆர்கியூமெண்ட் டிபேட்டை மீனராசிக்காரங்க தவிர்த்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அடுத்தது சனி பகவானுடைய பார்வை 10ஆம் பார்வையாக உங்களுடைய ஜீவனஸ்தானமான 10ஆம் இடமான உங்களுடைய ஜீவனஸ்தானம்ன்றக்கு 10ஆம் இடம் 9ஆம் இடத்துல, 9ஆம் இடம்ன்றது உயர்கல்வி மற்றும் பதவி, புகழ், படிப்பு இது எல்லாமே இருக்குது. இப்போ இந்த இடத்த சனி பகவான் பார்க்கறதுனால பிரச்சனை உண்டாகுமா? பிரச்சனை உண்டாகும். உங்கள் புகழுக்கு களங்கம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஹையர் எஜுகேஷனில் சில ஸ்டக் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் புகழ் பதவி இதில் இருக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய மனம் நோகிற மாதிரி பேசாதீங்க. மனம் நோகிற மாதிரி பேசினாக்கா அவங்க பேசாமல் இருந்துட்டு அவங்களுக்கு சான்ஸ் வரும்போது, இந்த கேரம் போர்டில் வந்து நம்ம ஒருத்தர் தான் ஆடலை, எதிர்த்தாப்புல 3 பேரும் ஆடுறாங்க. அப்போ அவங்க கையில் ஸ்ட்ரைக்கர் கிடைக்கும்போது போட்டு நம்மளை தாக்குவாங்க. அப்போ அதனால் இந்த காலகட்டங்களில் யாருக்கிட்டையும் வாதம், விதாண்டாவாதம், தேவையற்ற பிரச்சனைகளை தூண்டுறது, உள்ளுக்குள்ளார அடி பிரச்சனைகள் எல்லாம் தூண்டுறது, இதெல்லாம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் விட்டு வெளியில் வர முடியும். இதுக்கு அடுத்தது உங்களுடைய ராசிநாதனான குரு ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். பெயர்ச்சி ஆன பிறகு குரு பெயர்ச்சிக்கு, அப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு வந்து 1/5/2024 வரலும் இருக்கார். இதுவரை இந்த மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக நானும் பார்த்துட்டு இருக்கேன் சாமி, திருமணத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, திருமணம் கைகூடவே மாட்டேங்குது. இப்போ நம்ம வந்து பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க ஜோசியர், அது பொண்ணு வீட்லேயோ ஆண் வீட்லேயோ சொன்னோம்னா அவங்க பதிலே பேச மாட்டேன்றாங்க அப்படின்னு இருந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி திருமண வாழ்க்கைகளை உண்டாக்கக்கூடிய பலன்களையும் தருவாரா? பலன்களையும் தருவார். அதே போல் பொருளாதாரத்தில் ஏற்றமான சூழ்நிலை, கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் ஒரு முடக்கமான சூழ்நிலை இருந்துச்சு. கடன் கேட்டால் கடன் கேட்ட இடத்துல கிடைக்காம சங்கடங்களையும் சங்கதி செஞ்சுக்க வேண்டியிருந்துச்சு. அதே போல் கொடுத்த கடனை அடைக்க முடியாமல் பிரச்சனைகளும் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனிப்பெயர்ச்சியில் ஏற்படக்கின்ற குரு பெயர்ச்சியில் கிடைக்குமா? கிடைக்கும். அடுத்தது குருவுடைய பார்வை அப்படின்ற பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசியுடைய 6ஆம் வீடான சிம்மத்தை அவர் 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. இதுவரையிலும் வேலை கிடைக்காம இருந்த மீனராசி என்பவர்களுக்கு, சாமி எனக்கு வேலையே கிடைக்கல, நானும் எத்தனையோ கம்பெனிகளுக்கு அப்ளிகேஷன் போட்டேன், ஆனால் ஒரு கம்பெனிலேயும் எனக்கு ஓகேயே பண்ணலை அப்படின்னு இருந்த மீனராசிக்காரங்களுக்கு பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை கிடைக்கும்பொழுது இதுவரை நிரந்தரமற்ற பணியில் இருந்தவங்களுக்கு நிரந்தரமான பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நிரந்தரமாக இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, பண வரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள் உண்டு. அதே போல் எதிரிகள் அற்ற சூழ்நிலையும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் அவருடைய வீடான 10ஆம் வீடை 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உத்தியோகத்தில் தொழிலில் ஏற்றமான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி, இது வரலும் 10 ரூபா போட்டு 11 ரூபா எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ 10 ரூபா போட்டால் 100 ரூபா எடுக்கக்கூடிய காலகட்டங்கள், 100 ரூபா போட்டால் 1000 ரூபா எடுக்கக்கூடிய காலகட்டங்கள், 1000 ரூபா போட்டால் 10,000 ரூபா எடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த சனிப்பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சி பார்வை பலத்தினால உங்களுக்கு தொழிலில் ஒரு நிலையான தன்மையும் கண்டினியூ இம்ப்ரூவ்மெண்ட் வித் கன்சிஸ்டன்ட் தன்மையும் கொடுக்கக்கூடியது. அடுத்தது இந்த ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி 26/4/2025 வரலும் உங்களுக்கு ராகு உங்களுடைய ராசிலேயே இருக்கார். ராசியில் ராகு இருக்கிறது சிறப்பா அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பு கிடையாது. மீனராசி சம்பந்தப்பட்டவங்களுக்கு இருதய தொடர்புடைய உபாதைகள் வர வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஹார்ட் அட்டாக் இல்லை கார்டியாக் அரெஸ்ட் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ விதமாக பதசாக யார்கிட்டையும் டிபேட்லாம் பண்ணாமல், டென்ஷன் ஏற்றாமல், டிப்ரெஷன் ஏற்றாமல் கரெக்டான நேரத்தில் உணவுகளை சாப்பிட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை கிடையாது. இல்லை அப்படின்னாக்க பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதுக்கு அடுத்தது கேது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடம்ன்றது தொழில் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர். அப்போ லைஃப் பார்ட்னர்லேயும் தொழில் பார்ட்னர்லேயும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா 7ல் இருக்கிற கேது பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். அது கணவனோ மனைவினாலையும், மனைவினா கணவனாலையும் தொண தொணன்னு ஏதாவது ஒன்று பேசி டென்ஷன் ஏற்றி டிப்ரெஷன் ஏற்றி பிரச்சனைகளை கூட்டக்கூடிய காலகட்டங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி. அப்போ கணவனோ மனைவியோ பொறுத்தளவுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகளுடைய வீரியம் கூடி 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 பிரச்சனைகளை கூட்டக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரி சாமி, இதில் பொறுத்தளவுக்கு மீனராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நடக்கின்ற தசாவோ புத்தியோ அந்தரமோ சூட்சமமோ பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சென்னையில் உள்ள பாரிமுனையில் உள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் கோயிலுக்கு ஒரு முறை சென்று அந்த காளிகாம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். சரி சாமி, எனக்கு காளிகாம்பாள் கோயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேறு ஏதாவது எளிய பரிகாரம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு 3 எல் தீபம், 9 முறை பிரதட்சணம், 11 சனிக்கிழமை இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பிரச்சனையை விட்டு விலக முடியுமா? பிரச்சனையை விட்டு விலக முடியும். சாமி, அதுவும் 11 சனிக்கிழமை போகிறது வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு பொறுத்தளவுக்கு நான் ஒரு எளிமையான காயத்ரி சொல்லித்தரேன். அந்த காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்களே பிரச்சனை தீருமா? பிரச்சனை தீரும். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இந்த காயத்ரியை ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது பிரம்மன் வலம் வர நேரத்தில் ஒரு குறைஞ்சபட்சம் 8 ட்ரிப்பு சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க பிரம்மன் அங்கேருந்து வாழ்த்திக்கிட்டே போவார். சதாஸ்து சதாஸ்து அப்படின்னு. சதாஸ்துனா அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு. அப்போ நாம் என்ன காரியத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த பிரார்த்தனையை விட்டு விலக முடியுமா? விலக முடியும். இதை நான் வந்து உங்களுக்கு இந்த நம்ம போட்டிருக்க யூடியூப்பில் அதை ஸ்லைட்லையும் போட்டுடுறேன் அந்த மூல மந்திரத்தை. இதுவரையிலும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்த மீனராசி அன்பர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.